புதிய வகையான பற்பல மாற்றங்களை தரும்படியாக ஒரு வருடமாக இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அமைகிறது. அப்படியான ஒரு ராஜ யோக பலனை அவர் தருகிறார். ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னு இருக்கிறதுல அவங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த தடைகள் எல்லாமே இந்த வருடத்திலே நிவர்த்தி ஆகும். அது நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகளை உங்களுக்கு தரும். கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்வார். சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படியான பலன்களை நமது ராசிக்கு வழங்குகிறது, மேலும் இந்த வருடம் எப்படியான நல்ல முன்னேற்றத்தை நமக்கு வழங்குகிறது, எந்தெந்த விஷயத்திலெல்லாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும், எப்படியாக இறைவனை வணங்கி இந்த வருடத்திலே நல்ல பேறு அடைய வேண்டும் என்பதை நமது Nalla Kaalam Pirakudhu YouTube சேனலுக்காக பிரத்யேகமாக நமது Nalla Kaalam Pirakudhu யூடியூப் நேயர்களுக்காக பார்ப்போம். சிவாய நமக. துலா ராசிக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகளை தரும்படியாகவும் புதிய வகையான பற்பல மாற்றங்களை தரும்படியாக ஒரு வருடமாக இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அமைகிறது. துலா ராசிக்கு ராசிநாதன் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பார்த்தோம்னா இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல அவர் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல இடம். உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் பாவத்துல இருந்துதான் இந்த வருடத்தை அவர் துவங்குகிறார். ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து துவக்கத்திலேயே ஐந்தாம் பாவத்துல தான் இருக்காரு. அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய க பிளானட்டரி பொசிஷன்ல நல்ல மாற்றத்தை அவர் தருகிறார். முதல்ல அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து வக்ரகதி அடைகிறார். மார்ச் மாசம் நாலாம் தேதி அவருடைய வக்ரகதி அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது. இந்த வக்ரகதி ஆரம்பித்து அவர் வந்து உங்களுடைய ஆறாம் பாவத்திலே வக்ரகதி அடைந்து ஏப்ரல் மாசம் பதினேழாம் தேதி வரை இந்த வக்ரகதியானது சென்று மறுபடியும் அதன் பிறகு வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார். சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் சற்றேறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா நான்கு மாதங்களுக்கு மேல் முழுவதுமே உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் பாவத்துல தான் இந்த வருடம் முழுவதுமாகவே இருக்கிறார். ஆறாம் பாவத்திலே ராசிநாதன் இருக்கின்றார். அஷ்டம ஸ்தானாதிபதியும் அவர்தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு ராஜயோக பலனை அவர் தருகிறார். அது மட்டும் இல்ல, அஷ்டமாதிபதி அவர் வந்து அந்த இடத்துல உச்சமடையக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால நீச்ச பங்க ராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உருவாகுகின்றது. இதனால வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஆடல், பாடல், சங்கீதம், நடனம், வாத்திய கருவிகள் இசைப்பது, இந்த மாதிரியான துறையில இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். அவங்களுக்கு தொழிலில் பார்த்தோம் அப்படின்னா வந்து அஷ்டமஸ்தானாதிபதி ஆறாம் பாவத்திலே மறைகிறதுனால முக்கியமாக இருந்த தொழில் தடைகள், ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னு இருக்கிறதுல அவங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த தடைகள் எல்லாமே இந்த வருடத்திலே நிவர்த்தி ஆகும். வெகு நாட்களாக கடன் சுமை இருக்கு, அந்த கடன் சுமையினால அபிவிருத்தி செய்வதில் ஒரு தடை இருக்கு, அல்லது ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளுவதிலே தடை இருக்கு. எனக்குன்னு ஒரு மாசம் மாசம் ஒரு கமிட்மெண்ட், எனக்குன்னு ஒரு இது இருக்கு, இவ்வளோ ரூபாய் நான் சம்பாதிக்கணும், இவ்வளோ ரூபாய் நான் கடனுக்கு கொடுக்கணும், இவ்வளோ ரூபாய் நான் குழந்தைகளுக்கு செய்யணும், இவ்வளோ ரூபாய் நான் இதை செய்யணும், இவ்வளோ ரூபாய் வைத்தியத்துக்கு செலவு இருக்கு, இவ்வளோ ரூபாய் இதை நான் செய்யணும், என்னுடைய வருமானம் என்ன இவ்வளோ இருக்கு, ஆனால் இதை நான் உயர்த்தி கொள்ளணும்னா படிக்கணும், இதை கற்றுக்கணும், இந்த கலையை கற்றுக்கணும், இந்த துறையை கற்றுக்கணும், இதை நான் அபிவிருத்தி செஞ்சுக்கணும் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நல்ல ஒரு வரப்பிரசாதமான வருடமாக அமைகிறது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அவர் வந்து வக்ரகதி அடைவதனாலும் அஷ்டமஸ்தானாதிபதியாகவும் அவரே இருந்து ஆறாம் பாவத்திலே மறைவதனாலேயும் இந்த வருடத்திலே உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் ஏற்படுகிறது. அப்புறம் இந்த வருடத்திலே ராசி உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி, மாத்ருஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி சனி பகவான் அவர் வந்து இந்த வருடத்துல முழுசுதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பாவத்திலே தான் இருந்து அருள் அனுகிரகம் செய்கின்றார். ஐந்தாம் பாவத்திலே சனி பகவான் இருப்பது நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகளை உங்களுக்கு தரும். இந்த வருடம் வாக்கிய முறைப்படியான சனி பகவானினுடைய பயிற்சி கிடையாது. ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் சனி பகவானினுடைய பயிற்சி நடைபெறுகிறது. அதனால இந்த வருடத்திலே எந்த பயிற்சியும் சனி பகவானுக்கு கிடையாது. இந்த வருடம் நடைபெறுவதாக சொல்லுகிறது எல்லாமே திருக்கணித முறைப்படியான வளர்ச்சி, திருக்கணித முறையான பயிற்சி. இந்த பயிற்சி வந்து இந்த வருஷம் இருக்கிறது எல்லாம்.
அதனால நம்ம அனுஷ்டானம் செய்வது வாக்கிய முறைப்படி தான். அதனால அடுத்த வருடம் தான் சனி பகவானினுடைய பெயர்ச்சி இருக்கு. அதனால இந்த வருடம் உங்களுக்கு ஐந்தாம் பாவத்திலே தான் சனி பகவான் இருந்து அனுகிரகம் செய்கிறார். இந்த அனுகிரகம் உங்களுக்கு என்ன மாதிரியான அனுகிரகம் அப்படின்னா, கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்வார். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால அந்த இடத்துக்கு வர்றதுனால கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடன் குறைவது மட்டும் இல்லைங்க, கடினப்பட்டு நீங்க உடல் உழைத்து நீங்க வேலை செய்றீங்க. ரொம்ப நான் வேலை செய்யறேங்க, பத் பதினெட்டு மணி நேரம் கூட நான் வேலை செய்கிறேன், அவ்வளோ தூரம் நான் எஃபெக்ட் போடுறேன், தூங்குவதை தவிர எனக்கு வேற வேலை கிடையாது, மற்றபடி நான் வேலை செய்வது மட்டும்தான் என்னுடைய முதல் வேலை அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க துளாராசிக்காரங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஆனால் சம்பளம் உயர மாட்டேங்குது, அல்ல நான் செய்யற அந்த பிஸ்னஸ்ல என்னால் அபிவிருத்தி செய்து கொள்ள முடியல, எப்போதான் நான் அபிவிருத்தி ஆவேன், எப்போதான் எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு ஆசையில ஒரு ஏக்கத்துல இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் நல்ல அபிவிருத்தியானபடியான தான் இந்த சனி பகவானுடைய க சஞ்சாரம் இருக்குது. ராகு பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய ஆறாம் பாவத்திலேருந்துங்க உங்களுடைய அஞ்சாம் பாவத்துக்கு வராருங்க. அதே மாதிரி தாங்க கேது பகவானும் உங்களோட பன்னெண்டாம் பாவத்திலேருந்து பதினொன்னாம் பாவத்துக்கு மாறுறாரு. உங்களோட பதினொன்னாம் பாவத்துல கேது இருக்கிறதுனாலங்க உங்களுக்கு வந்து தைரிய வீரிய ஸ்தானம் இது மூணாம் அதிபதி. அந்த மூணாம் அதிபதியா குரு வந்துங்க உங்களுடைய உங்களோட அஷ்டமஸ்தானத்திலேருந்து ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துடுறாருங்க. அதனால அவருடைய குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு வருது. அது பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி தான் குரு மாறுறாருங்க. ஆனா இந்த குரு மாறத்துக்கு முன்னாடியே கேதுவும் மாறிடுறாரு, ராகுவும் மாறிடுறாரு. இந்த அமைப்பு பார்த்தோம் அப்படின்னாங்க உங்களோட ஜென்மஸ்தானத்தை குரு வந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாரு. உங்களோட ஏழாம் பார்வையாக குரு பகவானோட ஏழாம் பார்வையாக உங்களோட மூணாம் பாவத்தை பார்க்கிறாரு. அப்புறம் உங்களோட அஞ்சாம் பாவத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல குபேர சம்பத்து யோகத்தை தருதுங்க. தொழில் செய்யக்கூடியவங்க அல்லது வந்து வேலை செய்யக்கூடியவங்க நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், நல்லபடியான வருமான உயர்வுகள் அதிகரிக்கும். ஏன்னா ஒன் உங்களோட ஒன்பதாம் பாவத்தை குரு அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால இப்படியான பலனும், உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனாலங்க உங்களுக்கு பழைய விஷயத்தை விட புதிய விஷயத்திலே நல்ல நம்பிக்கையும் நல்ல ஆற்றலும் புதிய செயலிலே செயல்திறனை முழுமையாக வெளிப்படுத்தி அதிலே உங்களுடைய ஸ்தானத்தை தக்க வைத்து அந்த இடத்துல ஊர்ஜிதம் செய்து நல்ல அபிவிருத்தி அடைவதற்கான வாய்ப்பையும் இப்போ குரு பகவான் உங்களுக்கு உருவாக்க போறாருங்க. அதனால இந்த வருஷம் துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தருதுங்க. இதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட எட்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களோட ராசிநாதன் போறாரு. ஜூன் ஜூலை மாவ மாசத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அதனால உங்களோட அந்த ஜூன் மாசம் ஜூலை மாசத்துல முக்கியமா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. கூடுதலாக வந்து பெண் தெய்வ வழிபாடு, மகாலட்சுமி, சரஸ்வதி, பார்வதி தேவி இது மாதிரி இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நல்ல பலன் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ.